Actress Vanitha Vijaykumar அவங்களோட டாட்டரான jovika vijaykumar-ஐ இப்போ சினிமாவில் அறிமுகப்படுத்தலாம்னு இருக்காங்க. அதுக்காக நிறைய ஃபோட்டோஷூட் நடத்தியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஷூட் எல்லாமே வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து இப்போ ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. Actress Vanitha Vijaykumar அவங்களோட கரியர் அண்ட் பர்சனல் லைஃப் ரெண்டுத்துலேயுமே தோத்தாலும் அவங்க ரெண்டு டாட்டர்ஸையும் வந்து சூப்பராக வந்து வளர்த்து காட்டணும் அப்படின்ட்டு ரொம்பவே வந்து ஒரு தீவிரமாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஜோவிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால பிக் பாஸ் காமிச்சிருந்தாங்க. அங்கே வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா எலிமினேட் ஆகிட்டாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹீரோயின் சான்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து எஃபர்ட் போட்டு ஃபோட்டோஷூட்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் ஜோவிகாவோட கரண்ட் ஏஜ் பார்த்திங்கன்னா இப்போ 21 ஆகுது. ஸோ இவங்களை வந்து சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய டேரக்டர்ஸ்க்கும் வந்து இவங்க வந்து நிறைய பேரை வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர்ஸ் அண்ட் அதுக்கப்புறமா வந்து நிறைய ஷோக்களை வந்து ஹோஸ்ட் பண்ணுறது, அப்புறமா சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அண்ட் ஜோவிகாவோட இந்த ஃபோட்டோஷூட் பார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நெகட்டிவாக தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்கள் குழந்தைய இந்த மாதிரி ஃபோட்டோஷூட் பண்ணுறதுக்கு பதிலாக படிக்க வைக்கலாம், அவங்களோட கரியரை பாருங்கள், சினிமா வந்து எப்போவுமே யாருக்குமே வந்து ஃபுல்ஃபில்டாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எதையுமே கண்டுக்காமல் Vanitha வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபோட்டோஷூட் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ட் இந்த ஃபோட்டோஷூட் வந்து தேவையா, இது பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.